அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் சஷ்டி திதியானது வருகிறது. ரொம்ப அற்புதமான நாள், தவற விட்டுறாதீங்க. மறக்காம முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபடும் பொழுது தீராத பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். எல்லா பிரச்சனைகளையும் நம்ம தலைக்கு மேலே நம்ம தான் தூக்கி போட்டுக்கிறோம். இப்போ இந்த பிரச்சனைகளையெல்லாம் நம்ம இருந்து வெளியே வரணும் அப்படிங்கும் போது இந்த சஷ்டி திதியில முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம படிப்படியாக மீண்டு வர முடியும். அப்படி என்னப்பா பிரச்சனையெல்லாம் இருக்கும்? நிறைய இருக்கும். தேவையில்லாதக்கெல்லாம் கடனை வாங்கி வச்சிருப்போம், திருப்பி கட்ட முடியாமல் போயிருக்கும். இல்லை தேவையானதுக்கு வாங்கியிருப்போம், உண்மையாகவே அதை சரியான நேரத்தில் கட்ட முடியாமல் ரொம்ப மன கஷ்டத்துக்கு ஆளாகி இருந்திருப்போம். உறவுகளை நம்பி இருந்திருப்போம், அவங்க ஏமாத்தி இருந்திருப்பாங்க. திருமணமாகாம ரொம்ப தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கும். ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சிருப்போம், அந்த வீடு கட்டுறதுக்கு நேரமே வந்திருக்காது. நிலம் வாங்கணும்னு நினைச்சிருப்போம், அந்த நிலம் வாங்குறதுக்கும் நேரம் வந்திருக்காது, அமைப்பும் வந்திருக்காது. கையில பணமெல்லாம் இருக்கும், இதெல்லாம் கூடி வரல அப்படிங்கிற கவலை இருக்கு இல்லையா? அது எல்லாம் தீரணும் அப்படின்னம்னா இந்த சஷ்டி திதியில, அதுலயும் குறிப்பா இந்த தேய்பிறை சஷ்டி திதியில முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. பொதுவா முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ரொம்ப ஆடம்பரமா வழிபடணும்லாம் கிடையாது. பொதுவா பார்த்தீங்கன்னா உண்மையான அன்புடன் நம்ம வழிபட்டாலே போதுமானது. காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு நெத்தி நிறைய திருநீரை பூசிட்டு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு அந்த விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். ஆரம்பிச்சுட்டு அருகாமையில் இருக்க முருக ஆலயத்திற்கு போய் நம்ம வழிபாட்டை செஞ்சுக்கணும். வழிபாட்டை செய்யும் போது தெளிவாக ஞாபகம் வச்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்னா, வாசனையான மலர்கள் எதுவாயினும் சரி அது முருகனுடைய பாதத்திற்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். நம்ம அந்த இடத்துல முக்கியமாக செய்ய வேண்டியது அவ்வாலயத்துல ஒரு பத்து நிமிஷம்னாச்சும் தனிமையில் அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். அது ரொம்ப முக்கியம். மற்றதெல்லாம் நீங்கள் பொண்ணு பொருள் எது கொடுத்தாலும் சரி, அது வேற விஷயம். நம்மை நமக்கு உணர்த்துவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில அங்கே உட்கார்ந்து தியானிக்கிறீங்க அப்படிங்கும் போது நம்ம கஷ்டத்துக்கான வழியை அந்த தியானத்தில் முருகப்பெருமான் குறிப்பிடுவார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமா படிப்படியாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆலயங்களில் வரக்கூடிய நபர்களுக்கு வந்துட்டு நம்ம அன்னதானம் செய்கிறது அல்லது தான தர்மங்கள் செய்வது போன்றவற்றை செய்யலாம். சரி, வீட்டில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது எவ்வாறு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப எளிமையாக நம்ம முருகப்பெருமான் விக்கிரகம் வீட்டில் இருக்குன்னா அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணி தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு நிறைய மலர்கள் கிடைக்கிற மலர்களை எல்லாம் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணலாம். நெய்வேத்தியமாக பால் பாயாசமோ பாயாசமோ செஞ்சு அங்கே வைக்கலாம். இல்லை சக்கரை பொங்கல் செய்ய முடியுதுன்னா செய்யலாம். இவ்வளவெல்லாம் நம்மளால செலவு பண்ண முடியாதுன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு செய்கிறோம் இல்லையா, எச்சில் படாமல் முதல் சாப்பாட்டை எடுத்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிடலாம். முருகருக்கு பாடல் ரொம்ப பிடிக்கும், தமிழ் கடவுள் இல்லையா, அதனால போற்றி பாடக்கூடிய பாடல்களை எல்லாரும் ஒரே இடத்துல அமர்ந்து பாடுங்கள். தனித்தனியா பாட வேண்டாம், எல்லாரும் ஒரே இடத்துல அமர்ந்து பாடுங்கள். கந்த சஷ்டி கவசமா இருக்கட்டும், கந்த குரு கவசமாகட்டும், என்ன பாடல் இறைவனை பற்றி பாட முடிகிறதோ அதை போற்றி புகழ்ந்து பாடுங்கள். மனம் உருகி பாடுங்கள். பாடி முடிச்சதுக்கு அப்புறம் உங்க விண்ணப்பத்தை வைங்க.
ஐயா எனக்கு இந்த பிரச்சனை, இது உன்னால தான் தீர்க்க முடியும், தீர்த்து வை அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட மன்றாடி கேட்டுக்கொள்ளுங்கள். கண்டிப்பா முருகப்பெருமான் மனமிறங்கி அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறத இந்த நேரத்துல தெரிஞ்சுக்கணும். இந்த தேய்பிறை சஷ்டியில நீங்க ஆறு விளக்கு ஏத்துங்க. ஷட்கோண கோலம் போட்டு அதுல ஆறு விளக்கு ஏத்தி, ஆறுமுகா என் கவலைகளை தீர்க்க நீயே வந்து அருள வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமான் நேரில் வந்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். மனித ரூபத்திலோ அல்லது இறை ஆற்றலிலோ எவ்வாறோ எவ்வாறாயினும் வந்து நமது பிரச்சனைகளை தீர்க்க வைக்க வல்லவர் அப்படின்னு சொன்னோம்னா முருகப்பெருமானை சொல்லலாம் நண்பர்களே. கண்டிப்பா இந்த விரதம் உங்களுக்கு கை கொடுக்கும். மறக்காம இந்த விரதத்தை இருந்து நீங்க வாழ்க்கையில மேன்மையடைய எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.